வணக்கம் ஓவியா. இந்த விபத்தில் உயிரிழப்பு எதுவும் இல்லை. பெங்களூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சென்ற தனியார் ஆம்பனி பஸ் மயிலாடுதுறை மாவட்டம் குற்றாலம் தாலுகா மாந்தை அய்யனார்குடி நாட்டாறு சட்ரஸ் அருகே வந்தபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த ஆற்றின் கரையோரம் இருந்த மின்கம்பம் மற்றும் டூ வீலர்கள் மீது மோதிய நிலையில் பஸ் ரோட்டில் கவிழ்ந்தது. பேருந்தில் 40க்கும் மேற்பட்டோர் பயணித்த நிலையில் காயமடைந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் 17 பேர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். மேலும் 2 பேர் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்து வந்த பாலையூர் போலீசார் விரைந்து வந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டுள்ளதுடன் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருவதுடன் தப்பிச் சென்ற தனியார் ஆம்புலன்ஸ் பஸ் டிரைவர் கண்டக்டரை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓவியா.